மகாதுரே சலாம்.
ஓ யூத சபையோரே, இவரை மறுபடியும் ஏன் என்னிடம் கூட்டிக் கொண்டு வந்தீர்கள்?
மகாதுரையே, இந்த நசரேனு ஏரோது ராஜா கேட்ட கேள்விக்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாய் இருந்தபடியால் இவரை பைத்தியக்காரன் என்று நினைத்து இவர் மேல் சிவப்பு அங்கியை போட்டு மறுபடியும் தங்களிடம் கூட்டிக் கொண்டு போகும்படி உத்தரவிட்டபடியால் இவரை இங்கே கூட்டிக் கொண்டு வந்துள்ள மகாதுரே.
ஓ யூத சபையோரே, இந்த ஏழை பேதையை இம்மாத்திரம் வாதைப்படுத்தினது போதாதோ? மறுபடியும் ஏன் என்னிடம் கூட்டிக் கொண்டு வந்தீர்கள்? இவர் பேரில் குற்றமில்லாததை கண்டதால் அல்லவா ஏரோது ராஜா இவரை தண்டியாமல் விட்டுவிட்டார். இந்த ஏழை மனிதனை கொல்லுவதால் உங்களுக்கு என்ன லாபம் சொல்லுங்களேன்?
இந்த ராஜ துரோகியை கொல்லாமல் விடக்கூடாது மகாதுரையே.
ஆம், கொல்லாமல் விடக்கூடாது மகாதுரே.
சேவகா, சிறையில் இருக்கும் பரபாஸ் கள்ளனை நம்மிடம் அழைத்துக் கொண்டு வா.
அப்படியே கூட்டிக் கொண்டு வருகிறேன் மகாதுரையே.
ஒரு ஜானுக்கு வசனம் இருக்கு.
பரபாஸ் வா, நாம் ஆளுநர் பிலாத்துவின் பொது சபைக்கு செல்வோம். ஆளுநர் உன்னை அழைத்து வர சொன்னார்.
என்ன சொல்கிறீர்கள்? என்ன சொல்கிறீர்கள்?
தண்டனை நிறைவேற்ற போகிறீர்களா? என் மரண நேரம் வந்துவிட்டதோ? என் மரண நேரத்திற்காக நானே ஒரு சிலுவை செய்து கொள்ள சொன்னார்களே, அதில் என்னை ஆணிகளால் அறைய போகிறார்களோ? ஐயோ, நேரம் வந்துவிட்டதா? சொல்லுங்கள்.
பேச்சை குறை, வா போகலாம். சபையில் வந்து தெரிந்து கொள்.
கொல்லும் கொல்லும், சிலுவையில் அறைந்தே கொல்லும்.
கொல்லும் கொல்
சிலுவையிலிருந்தே கொல்லும் கொல்லும் கொல்லும், இயேசுவை கொல்லும்.
வேகமாய் நட.
பரபாசுக்கு விடுதலை.
யாரை கொல்ல சொல்கிறார்கள்? பெரிய கூட்டமாய் வந்திருக்கிறார்கள் போல் தெரிகிறது.
கொல்லும் கொல்லும், சிலுவையில் அறைந்தே கொல்லும்.
பிலாத்துவை தாக்க போகிறார்களோ?
கொல்லும்.
இல்லை இல்லை, அப்படி இருக்காது. யூதர்கள் கோழைகளாய் அடிமைகளாய் இருந்து பழக்கப்பட்டவர்கள். முன்பு எகிப்திலும் பாபிலோனிலும் அடிமைகளாய் இருந்தவர்கள் தானே.
கொல்லும் கொல்லும்
கொல்லும் கொல்லும், சிலுவையிலிருந்தே கொல்லும் கொல்லும் கொல்லும், சிலுவையிலிருந்தே
கொல்லும்.
சபையில் என்னதான் நடக்கிறது? யாரை கொல்ல சொல்கிறார்கள்? ஐயோ, என்னை கொல்ல போகிறார்களா?
அடே, என்ன நடக்கிறது சபையில் வந்து தெரிந்து கொள். வேகமாய் நட.
பரபாசுக்கு விடுதலை வேண்டும்.
பரபாசுக்கு விடுதலை வேண்டும்.
பரபாசுக்கு விடுதலை வேண்டும்.
இயேசுவை கொல்லும்.
கொல்லும்
பரபாசுக்கு விடுதலை வேண்டும்.
பரபாசுக்கு விடுதலை வேண்டும்.
மகாதுரையே, இதோ பரபாசை அழைத்து வந்து விட்டேன் மகாதுரையே.
சேவகா, இந்த பரபாஸ்கல்லனையும் அந்த சேசு நசரேனுவையும் ஒரே வரிசையாக நிறுத்தும்.
ஓ நசரேனே, பரபாசுடன் சேர்ந்து நில்.
ஓ யூத சபையோரே, உங்கள் பாஸ்கா பண்டிகை காலத்தில் ஒரு குற்றவாளியை விடுதலை செய்வது உங்கள் சமூக வழக்கம் அல்லவா? அந்த வழக்கத்தின்படி இதோ இங்கே நிற்கிறவர்களுள் யாதொரு குற்றமும் இல்லாத இந்த நஸ்ரேனுவை விடுதலை செய்வோமா, அல்லது கொலைகள் பல செய்தவனும் மகாபாதகனுமாகிய இந்த பரபாஸ்கல்லனை விடுதலை செய்வோமா? சொல்லுங்கள்.
மகாதுரையே, இந்த பரபாசை விட்டு விடுங்கள். இந்த சேசு நசரனை கொல்லாமல் விடக்கூடாது மகாதுரையே.
யூத சங்கத்தார்களே, உங்கள் மன வைராக்கியம் தணியும்படி இந்த சேசு நசரேனுவை கல் தூணில் கட்டி 40 அடிகள் மட்டும் அடியுங்கள். வேண்டாம் வேண்டாம், 40க்கும் ஒன்று குறைவாக 39 அடிகள் மட்டும் அடியுங்கள். பரபாஸ்கலனை விட்டு விடுங்கள்.
அப்படியே செய்கிறேன் மகாதுரையே.
பரபாசுக்கு விடுதலை,
பரபாசுக்கு விடுதலை,
பரபாசுக்கு விடுதலை, பரபாசுக்கு விடுதலை,
விடுதலை, பரபாசுக்கு விடுதலை,
அடே பரபாஸ், உனக்கு விடுதலை, போய் வா.
பரபாசுக்கு விடுதலை, பரபாசுக்கு விடுதலை, பரபாசுக்கு விடுதலை,
எனக்கு விடுதலை. புதுமைகள் புரிந்த புண்ணியவானுக்கு தண்டனை, கொலைவானாகிய எனக்கு விடுதலை. நல்ல நியாயம். நசரேனுவே, நீர் எத்தனை புதுமைகள் அற்புதங்கள் செய்தாயோ நான் அத்தனை பாதகங்கள் செய்திருக்கிறேன். நீர் எத்தனை பேருக்கு உயிர் கொடுத்து சுகம் கொடுத்தாயோ நான் அத்தனை பேரையும் கொன்றிருக்கிறேன். பார்த்தாயா, பார்த்தாயா இவர்களது தீர்ப்பை? மன்னித்துக்கொள், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
பரபாசுக்கு விடுதலை,
பரபாசுக்கு விடுதலை,
பரபாசுக்கு விடுதலை, பரபாசுக்கு விடுதலை, பரபாசுக்கு விடுதலை.
ஐயோ
பரபாசுக்கு விடுதலை, பரபாசுக்கு விடுதலை.
ஐயோ, பரபாசாகிய நான் கொலை பாதகன். கொலை, கொள்ளை, சூறையாடல் என் உள்ளம் ஒரு பாவக்கிடங்கு என்பதை அறிவேன். இந்த ரோமர்களால் பிடிக்கப்பட்டு மரணத்திற்கு தீர்ப்பிடப்பட்டேனே. என் மரணத்திற்காக நானே ஒரு சிலுவை செய்து கொள்ள கட்டளையிடப்பட்டேன். என் மரணத்திற்காக நானே ஒரு சிலுவை செய்து கொள்ள கட்டளையிடப்பட்டேன். ஐயோ, இதோ இதோ பாவம் மட்டுமே செய்து வந்த இந்த இரண்டு கரங்களால் பல காலமாய் செதுக்கி செதுக்கி ஒரு சிலுவை செய்து வைத்திருந்தேன். அந்த சிலுவையில் நசரேனுவே உன்னை ஆணி எடுத்துக் கொள்ளப் போகிறார்களோ? இந்த பாவியால் செய்யப்பட்ட அந்த சிலுவையில் நசரேனுவே உன்னை ஆணி எடுத்துக் கொள்ளப் போகிறார்களோ? பாவக்கரங்கள் அறையப்பட வேண்டிய இடத்தில் உமது திருக்கரங்களா? ஐயோ, பாவத்தை நோக்கியே ஓடிய எனது கால்கள் அறையப்பட வேண்டிய இடத்தில் உமது திருக்கரங்களா? என் உயிர் பிரிய வேண்டிய அந்த சிலுவையில் உம்முயிர் பிரிய போகிறது. என்னதான் செய்து இந்த கடனை அடைப்பேன்? தூயவரே, உம்மை பணிகிறேன். எப்படியாவது அந்த நசரேனுவை விடுவிக்க வழி செய்ய வேண்டும்.